நான் முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா உங்க ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது ஆசை முதல் ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி என்ன சொல்றாங்க என்ன சார்ஜ் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் இந்த வீடியோல என்ன பேசியிருந்தான் யாரை கொள்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றனர் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை குலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொலாயி பார்க்கறா தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சு அவ இறந்துறான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கறதுக்கு உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் தலைமையில எட்டு சேர்றாங்க சத்தியமங்கலம் எடுத்துக் சத்தியமங்கலம் காட்டுனுடைய இந்த சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூவுக்கு அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க பிஜேபிக்கார ரோட்ல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணும் போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க இல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் ஃபரு இந்த கொடுக்கிற இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது பொறுப்பு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் மார்ச் மாசத்தில் ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பர் வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க

வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும் நீங்க பாப்பேன் அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போய் அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொலப்படணும் பக்கீர் எப்படி கொலப்படணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்ஐ அது பேர் பையத் ஒருத்தன் நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் ஆனா இந்த காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க நல்லா வேலை பார்க்க வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் இப்ப நாட்களாக மரியாதையோடு எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை நீங்க எப்படி அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரனுக்கே வானத்திய காலத்துல எங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க இது வந்து தீவிரவாத தாக்குதல இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர் கைது பண்ணிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க நாலு சார்ஜ் போட்டிருக்காங்க இன்னைக்கு பாருங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு அதை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் போட்டிருக்காங்க என்ஐஏ வருட்டுங்க பார்க்கலாம் வேலை இல்லாம இங்க எல்லா இந்து இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாம் மேடையில் வந்து உட்கார்ந்து மாசத்துக்கு ஒரு போராட்டம் போராட்டத்துக்கு கைது நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பெண்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க குட்டிகள் இருப்பாங்க அமைதியான முறையில போராட்டம் பண்றோம் அது பரிசு என்னன்னா அப்படியே புடிச்சு மண்டபத்துல பதினோரு மணி வரைக்கும் வச்சா அடுத்த முறை பெண்கள் கைதுக்கு பயிர்ந்து வர மாட்டாங்க ஆம்பளை கைதுக்கு பயிர்ந்து வர மாட்டாங்க இங்க பாருங்க பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க அவர்கள் தான் நான் சொல்லுவேங்க காரணம் இந்த பெரியவங்களை நீ வளர்த்ததபடி யாராக இருந்தாலும் அவர்கள்னு சொல்லணும் இறந்து போனே வரிசையா வர்றாங்க ஒரு ஒரு கிளம்பி வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க தகப்பா தகப்பா அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு மைசூர்ல கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது ஐம்பது பேர் சாப்பிடறாங்க

ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி அந்தங்கடம் தட்டு கொள்ள வேண்டும் இன்னொருத்தர் வந்தார் யாரே தணிய அரசு நீங்க கோயம்புத்தூர் வந்திருக்காங்க என்ன பண்ணிருக்கோம்னா உங்க கட்சி பேர் சொல்றாங்க நல்லா கேளுங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேர் வகைதான் உங்க கட்சி உங்க மாநில தலைவரை சூக்கிட் வந்து இங்க நடிச்சிருக்கோம் எஸ் டி ராஜேந்திரன் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணயா எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று திருமாவளவன் என்ன போடுறாரு மாட்டிய வீர வணக்கம் தியாகி இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாருனாலும் எடுக்க முடியாது உங்கள்கிட்ட பிஹெச்டி கத்துக்கோ ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோட வண்டியில் ஏற்ற வரைக்கும் கேமராவை பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா இல்ல நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கே நின்னா அதுல ஒரு எட்டு ஓட்டு வந்தா மொத்த பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும்பா அதனால இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம் கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தொண்ட தன்னை கிளிய கத்திக்கிட்டே இருக்கிறோம் கத்திக்கிட்டே இருக்கிறோம் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு எங்கேயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க ரோட்ல குண்டும் குழி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனால தைரியமா இருக்கிறாங்க எப்படியாவது ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படி

ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஒரு இது அந்த அக்டோபர் மாசம் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்தன் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கொள்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் நாம சொல்ல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் அக்டோபர் மாசம் சொல்றான் அல்ல காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புபவர்கள் அல்ல எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தர் கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறோம் மண்டபத்துக்கு போகணுமா போறோம் பதினொன்றரை வரைக்கும் இருக்கணுமா இருக்கிறோம் காலையில காவல்துறை யாத்தையே சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கு பார்த்து பண்ணீங்க அப்புறம் மூணு நாள் உள்ள போனா திங்கிழமை தான் வர முடியும் சரி மூணு நாள் இருந்தது கூட்டிட்டு போங்க இந்த கையில் பண்ற இடத்துல இந்த வெஜ் நான் வெஜ் மாத்தி போற மாதிரி போடாம கரெக்டா கொடுங்க அதனால அன்பு சொந்தங்களே நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாஷம் இரண்டாயிரத்தி மூணுல என்ன சொன்னாருங்க கோயம்புத்தூர் கோர்ட்ல அப்படி இங்கே இங்கே கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிகை என்ன பார்த்து கத்துறார் நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூருக்குள்ள வண்ணா கொன்று வேண்டும் அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு தெரியல ரெண்டாயிரத்தி மூணுல கோட்டுக்குள் எடுத்துட்டு போறாங்க மோடி மட்டும் கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு வந்தாரு குஜராத்துக்கு போனாரு பிரதமரும் ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோவும் நடத்திட்டாரு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் கட்சி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொன்னார் அவர் இந்த கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்க இருந்து ஒரு பூதம் கிளம்புவோம் கிளம்பிடுற ஒரு தப்பில்லை நானும் ஒரு கிறிஸ்தவன் நானும் ஒரு இஸ்லாமிய சொல்லிட்டு போனா ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு போயிருந்தேன் சைட்ல அதுக்கு வாய் வராது அதற்கு சுத்தமா வாய் வராதுங்க எதுக்கு சொல்லணும் பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும் இங்க வராது இன்னைக்கு உண்மையால நான் சொல்றேன் வயிறறிஞ்சு சொல்றேன் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சை எடுக்கணும் வீட்டுல முதல் நீங்க அனுப்பு மோடி ஐயா இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டுங்க கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேத்துக்கு அஞ்சலி செலுத்தின நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார் நாங்க பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் எஸ் எஸ் இவங்க வந்து ஹிந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் மோடிஜி வந்து இவங்க பண்ண மாட்டாங்க எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க வேற இதை கிடையாது இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு பண்ணி தகர்த்தான் தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி இந்த வியாதி இருக்கிற வரைக்கும் ஓட்டு பிச்சு எடுக்கிறவங்க தமிழ்நாட்டில் அரசியல் இருந்துகிட்டே இருப்பான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆர்எஸ்எஸ் அலுவலகம் தகரப்பட்ட பொழுது அல்ல கைது பண்ணாங்க தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாதம் முக்கிய குற்றவாளிகள் எப்படி வெளியே வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அல்லுமா எட்டு பேர் வெளியே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதே அல்லுமா கோயம்புத்தூர் நடத்துறான் கொடுத்தாங்க தெரியுங்களா இத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அதுல ஒரு ஒன்பது பேர்த்த நிரபராதி விடுதலை பண்ணி விட்டு ஒன்பது பேர் சேர்த்தியாச்சு சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடை தேர்தலில் அண்ணன் மஸ்தான் சொல்றார் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும் சொல்றார் இந்த வேலை இல்லாத பாரதிய கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க நான் அன்பு சொந்தங்களே நாம் இங்கே ஒருங்கிணைத்து இருக்கின்றோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம் ஐயா நேர்மையா இருக்கு பிஜேபி காரை ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரெஸ்ட் பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான் பந்தோபஸ்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களது நியாயமாங்க ஐயா இது நியாயமா

அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள் காவல்துறையில தாக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணும் ஐயா வரணும் நான் சொல்றாங்க ஐயா இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமாரை அடிச்சு முந்தா நேற்று சாயந்தரம் கொள்றாங்க திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க காவல்துறை எஸ்பி சொல்றாங்க இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு இல்லைங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க இல்ல ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்காந்து போராடி அந்த வழக்கு வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும் இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா ஒரு பிஜேபி தொண்டர் சொன்னா அண்ணன் அக்யூஸ் ரெண்டு பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான்

எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த இயக்கம் பொறுமையில் இருந்து பிறந்திருக்கிறது ஒரு ஒருத்தரா கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த அப்படியே எடுத்துட்டு போவாங்க அற வழியிலே அமைதியான வழியில் பல காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுங்க ஒரு க கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராதுங்க இந்த கட்டுப்பாடு வந்து சூழலை பத்த வைக்கிற மாதிரி பத்த வச்சிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணு ஆனால் இப்பவும் அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க போகணும்னு சொல்றோம் போறோம் இங்க நில்லுங்கன்னு சொல்றோம் நிக்கிறோம் இந்த கூட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் குரல் கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியும் அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அதே மரியாதை திரும்ப நீங்கள் கொடுக்கும் நேரமாக கொண்டிருக்கிறது பெண்கள் இருக்கிறார் இந்த முக்கியமான அற்புதம் என்று சொல்வதை விட முக்கியமான இந்த கூட்டம் கோயம்புத்தூர் மக்களுடைய மனசாட்சியாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் கைது பண்ணுவாங்க நேத்து வரைக்கும் அண்ணே உக்கடமா தெரியல அண்ணா இங்கேயா தெரியல அண்ணா அங்கேயா தெரியல அண்ணே வரும்போதே கைது பண்ணுவாங்களா தெரியல காலையில கே பி ராமலிங்க என்ன ராசிபுரத்துல வீடுங்க இன்ஸ்பெக்டர் எத்தனை மணிக்கு வந்தாரு சார் உங்களை கைது பண்ண போறோம் வீட்டு சிறை உன்னை ராமலிங்கம் கேட்டார் எதுக்கு யார் ராசிபுரத்துக்கு வந்திருக்கிறீங்க ஆனால் கோயம்புத்தூர்ல ஏதோ ஆர்ப்பாட்டத்துக்கு ஆளோட போறீங்கன்னு தகவல் சொல்லியிருக்கிறாங்க ஒயர்லெஸ்ல மெசேஜ் வந்துருக்குது அப்படியே பிடிச்சி கோழி அமுத்துற மாதிரி அமுச்சு சொல்லியிருக்காங்க இந்த வீராப்ப பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கலத்துல கூட்டம் போறத ஒட்டு கேட்டு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா எதுக்குங்க இந்த கூட்டம் நடக்க போது எதுக்கு பேச போற காவல்துறை நண்பர்களை மற்றும் ஒரு முறை தலை வணங்கி உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இங்க இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி கடனை மறுபடியும் செலுத்தி நம்முடைய ஒற்றுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோயம்புத்தூர்ல ஆறுக்கு ஆறு நம்ம எடுக்கணும் பேசலாம் பிரயோஜனம் ஆறுக்கு ஆறு எடுக்கணும் வானத்தியக்கா திரும்ப எம்எல்ஏ ஆகணும் புதுசா அஞ்சு பேர் திரும்ப அனுப்பணும் வானத்தியக்கா துணையாக ஆறு பேர் சட்டமன்றத்துல போய் கோயம்புத்தூரை பத்தி பேசணுங்க அக்கா ஒருத்தர் மட்டும் எத்தனை நாளைக்கு கத்துவாங்க அதனால் அவர்களோடு அஞ்சு பேர்த்து சேர்த்து ஆறு பேராக அனுப்பி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை திரும்ப இது போன்ற ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது காவல்துறையும் அது போல் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து உரை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வளைகுடியில் வழங்குபவர் ஆர் கே பானு